Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இதய நோய் பாதிப்பு இருக்கிறவங்க இயற்கை உணவுகளாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கிறது அவசியம். கொத்தவரங்காய் இருக்குல்ல, இது இதயத்துக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்குது. கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்டு வர்றவங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான அபாயமும் குறைவு. சருமத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சருமம் அப்படிங்கிற வெளிப்புற தோல் இருக்குல்ல, அது நம்மளோட உடம்பை பாதுகாக்கிறதோட நமக்கு அழகான தோற்றத்தையும் தருது அப்படின்னு கூட சொல்லலாம். கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் இருக்குல்ல, இது சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குது. அதோட முகத்தில் வரும்ல அந்த கரும்புள்ளிகள், பருக்கள் இதெல்லாம் வராமல் கூட தடுத்துருது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வயிற்றுல உணவை செரிப்பதற்கான இருக்கும்ல, அந்த செரிமான அமிலங்களோட சமநிலை சீர்கேடுறதுனால சாப்பிட்ற உணவுகள் செரிக்காம பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உருவாகுது. கொத்தவரங்காயில நார்ச்சத்து அதிகம் இருக்கு. இப்படி மலச்சிக்கலால் பாதிக்கப்பட்டவங்க தினமும் உணவுல கொத்தவரங்காய பொரியல், கூட்டு இது மாதிரி சேர்த்து சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனைகள் சரியாகும். பற்கள், எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம உடம்புக்கு கால்சியம் சத்து அப்படிங்கிறது அவசியமான ஒன்றா இருக்குது. இந்த கால்சியம் சத்து தான் பற்கள், எலும்புகளோட உறுதித்தன்மைக்கு அவசியமாக இருக்கும். கொத்தவரங்காயில் கால்சியம் சத்து இருக்கு. வாரத்தில் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா ரெண்டு முறை கொத்தவரங்காயை வச்சு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வர்றதன் மூலமாக பற்கள், எலும்புகளோட உறுதித்தன்மையை அதிகரிச்சுக்கலாம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட செய்யறதுல கொத்தவரங்காய் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை, எதுலையும் அவசரமாக இருக்கிறது, இதெல்லாம் அதிகரிக்கிறதுனால சிலருக்கு பதற்றம், மன அழுத்தம், நரம்பு கோளாறுகள், தூக்கமின்மை இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருது. கொத்தவரங்காயில் நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சத்துக்கள் அதிகம் இருக்கு. கொத்தவரங்காயை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வர்றதுனால உடல் மனநலம்லாம் மேம்படும்.
இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் கொத்தவரங்காயை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.